வறுத்த வேர்க்கடலையில் தோலெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த டம்ளரில் வந்து அதே அளவு டம்ளரில் வந்துட்டு நான் முக்கால் டம்ளர் வந்து வெல்லம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர். வேர்க்கடலை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாது, கரகரன்னு தான் பொடி பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து நம்ம பொடி பண்ணிக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. வானொலி வச்சு அதில் வந்து இந்த தண்ணியை ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா இந்த வெல்லம் வந்து அதில் சேர்த்திடலாம். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சி உங்களுக்கு நல்லா பாகு வரணும். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேன். மாதிரி பிளேட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்தி இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. பாகு வந்து கெட்டியாகிறப்ப அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. இன்னொரு தடவை பதம் வந்து கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பு
இப்போ நிலக்கடலை பொடி வந்து இதில் சேர்த்து அப்படியே கிளறி விடணும்.
இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா கிளறி விட்ட உடனே இப்போ இப்படி வந்து இப்போ போட்டுக்கலாம். இந்த தட்டுலாம் இந்த மாதிரி வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான்.
நிலக்கடலை பருப்பி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.